ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். தள்ளிவிட்டு செல்லாதே. உன் சாயப்பா தனியாக உன்னிடம் பேச வேண்டுகிறேன். நான் சொல்வதை கேள் என் செல்லமே. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே சாயப்பா, இன்னும் எனக்கான நேரம் வரவில்லையே என்று கவலையோடு இருக்கிறாய். இப்போது இருக்கும் சூழ்நிலை உன்னை குழம்பிக் கொண்டு உள்ளது. நாளைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். மனமெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். நீ மனதில் வலிகள் நிரம்பி இருக்கிறாய், அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலி என அனைத்து வலிகளையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும். முடியாது எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் சாயப்பா என அதையும் கேட்கிறாய். வலியை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகிறது. எப்படி உனக்கு நான் உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் நீ கதறும்போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. நீ விதியால் படும் அவஸ்தைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்படிப்பட்ட கஷ்டம் உனக்கு நிரந்தரம் இல்லை என் செல்லமே. நீ வானம் போல பறந்து வாழத்தான் போகிறாய். வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கிறாய். உன் அப்பாவாக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன்னிடம் செல்வம் குவியும். அதே சமயம் உன் நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. பிறகு பார், நிச்சயமாக உன் எதிர்காலம் வளமானதாக இருக்கும். உன் பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரும். வளமான வாழ்க்கையை விரைவில் வாழப்போகிறாய். இந்த சாயப்பா ஒருவரால் மட்டுமே எக்காலத்திலும் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பு. என்னை என்மேல் வைத்திருக்கும் உன் உண்மையான பக்தி உனக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் தரும். உனக்கு கஷ்டமான நேரத்தில் என் மந்திரத்தை சொல் என் செல்லமே. ஸ்ரீ சாயி ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று சக்தி தரும் என் மந்திரத்தை நீ சொன்னாலே போதுமே, உனக்கான திடீர் திருப்பங்கள் கிடைக்கும். மேலும் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளங்களே இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். சாயப்பா, எனக்கு எப்பொழுது என்னுடைய நாட்கள் எல்லாம் விடியும் என்று காத்துக்கொண்டு என்னிடம் பலமுறை புலம்பி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். அப்படித்தானே? ஆனால் மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் அனைவரும் உன்னை பாராட்ட நான் பெருமைப்படுத்தப் போகிறேன் உன்னை.
ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. அதை நீ ஆனந்தமாகத்தான் அனுபவிக்க வேண்டும். நீயோ உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைக்கின்றாய். ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் முற்றிலும் தவறானது. உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து செயல்படு. உன் மனதில் ஆழமாக இருக்கும் ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? இதோ உனக்கான பதில்தான் இது. உனக்கு தோற்று விடுவோமோ என்ற பயம். உனக்கு தோற்று விடுவோமோ என்ற பயத்தில்தான் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ செய்யும் காரியத்தில் தோற்று விடுவோமோ, மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பேசி விடுவார்களா என்று உனக்குள்ளே பயந்து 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 கொண்டே இருக்கிறாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒன்று மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கோ. நீ செய்யும் மிகப்பெரிய தவறே இதுதான். ஒரு மனதில் எது ஒன்று ஆழமாக தோன்றிக் கொண்டே இருக்கிறதோ அதுதான் நடக்கும். நீ எந்நேரமும் சகா நேரமும் நான் தோற்று விடுவோமோ தோற்று விடுவோமோ என்று நினைத்தால் நிச்சயம் அதுதான் நடக்கும். நீ செய்யும் காரியம் ஜெயிக்கும் என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயித்து விடுவேன் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதை விட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் முகத்தில் காட்டி மற்றவர்களையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். ஏன் செல்லமே, இது நிச்சயமாக வேண்டவே வேண்டாம். உன் பயத்தை முதலில் தூக்கி எறிந்து விடு. நீ தோற்று விடுவோமோ என்ற கவலைப்படவே கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உனக்கு வெற்றி என்பதை நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு அந்த இடத்தில் இடம் கொடுக்கவே கூடாது. புரிகிறதா? இந்த சாயப்பா இவை எல்லாவற்றையும் மன ஆறுதலுக்காக நான் சொல்கிறேன் என்று மட்டும் நினைத்து கொள்ளக்கூடாது. உனக்கு நடக்கப் போவதைத்தானே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை நான் தோற்க விடுவேனா? சொல். அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன்? நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் முடிந்து உன் கடனெல்லாம் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். எப்படி வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியுமோ? நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? இல்லைதானே? அதுபோலத்தான் உன்னிடம் இருந்து தவறுகளை நான் திருத்தி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமே, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்ற குழப்பம் உனக்குள் எழும். இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். புரிகிறதா? இப்போது நீ தெளிவாகிவிட்டாய்தானே?
உன்னுடைய மனதிலிருந்து உனக்கு தோல்வி பயம் என்பதே இனி உன் மனதில் இருக்கவே கூடாது. அறவே நான் எடுத்து விட்டேன். இதுவே உனக்கு தரும் நான் முக்கிய செய்தி. உன்னிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? இதைத்தான் சொன்னேன். நீ எந்த நேரமும் பயந்து கொண்டே இருக்கிறாய். அந்த பயத்தை முதலில் தூக்கி எறி. உனக்கான மிகப்பெரிய மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும் என்று சொன்னேன். ஆம் செல்லமே, நிச்சயம் உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது. இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதைதான். என் கரங்களை நீட்டி உன்னை சுற்றி உள்ள இக்கட்டிலிருந்து விடுபட வைத்து விட்டேன். சந்தோஷம்தானே? உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழிகப் போயிருச்சு. நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. இந்த சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து என் மேல் பாரத்தை போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய பரிசு மங்களகரமான செய்திதான் உன்னை தேடி வருகிறது. அதை தட்டிவிடாமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. நல்ல மாற்றம் ஏற்பட்டு நல்ல வழி பிறந்து உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசையும் பெற்ற என் பிள்ளை, நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.